தமிழனோட கலைகளை உருவாக்கியவர், தமிழ் எழுத்திற்கு வடிவம் கொடுத்தவர், தமிழ் இலக்கியங்களை வகுத்தவர், உலகமே வியந்து பார்க்கும் நம் கோவில்களையும் அந்த கலைகளையும் உருவாக்கியதாக சொல்லப்படுபவர்தான் தமிழ் கொடியின் மூத்தவரான மகாஞானின்னு சொல்லப்படுற மாமுனிவனான மயன். கருவுரு மெய்யியலின் தந்தைதான் இந்த மய மாமுனிவன். மயன் தோன்றிய காலம் குமரிக்கண்டம் என்னும் மாபெரும் நிலப்பரப்பில் மனிதர்கள் வாழ்ந்த காலம். பிரபஞ்சத்தை முழுமையாக கற்றவர். தமிழர்களின் வானியல் கலை, கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, மரக்கலைன்னு அனைத்து கலைகளுக்கும் தலைவனாகவும் படைத்தவனாகவும் இருப்பவர் மயன். ஆன்மீகத்தையும் கடந்து அறிவியலாக உருவாக்கப்பட்டுள்ள நடராஜருக்கு உருவம் கொடுத்து செதுக்கியவர்தான் மயன். மயன்தான் தேவர்களுக்கும் பல பேரரசர்களுக்கும் பல மாளிகைகள், கோவில்கள், கட்டிடங்களை கட்டி கொடுத்ததாகவும் வரலாறுகள் சொல்லுது. முதன் முதலா கடவுளுக்கு கோவிலை கட்டியவர்கள் தான் நம் தமிழர். மயன் தமிழ்நாட்டில் பிறந்ததால் தான் தமிழ்நாட்டில் அதிக அளவில் கோயில்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.